ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு ரெடி வந்து அலைன் ஃபார்ம் போக போறோம். இப்போ நம்ம அம்மாக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அம்மா வந்து டியூட்டியில் வந்துட்டு இருக்காங்க. கார் அழைச்சிட்டு போக போறோம். வாங்க அலைன் ஃபார்மில் இப்போ நைன்த்லேயே போக போறோம்.
ஆமா,
சிக்கன் சாப்பிட போறோம், எல்லாம் சாப்பிட போறோம், டேட்ஸ்லேயே படிக்க போறோம்.
எனக்கே தெரியுதா ஜாலி.
எங்களுக்கு பயமா இருக்கு. வாங்க அலைன் ஃபார்முங்க போலாம்.
நைட்ல போன பேய். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே போய்க்கணும்? அலன் ஜூ பார்த்தீங்கன்னா
அலைன்ஸ் இல்லை, டேட்ஸ் பறிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். சொல்லு சொல்லு.
அலன் போயிட்டுக்கோம் டேஸ் படிக்க. இப்போ நம்ம ஊரு போக மாதம் அதுக்கு தான் இப்போ டேஸ் படிக்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம டேஸ் படிக்கலாம்.
டேட்ஸ் பறிக்க தான் போகிறீங்களா? யார் யார் போகிறீங்க?
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம கம்முன்னு நம்ம வாய்முத்து கேட்கலாம்.
ம், யார் வாய மூடிட்டு கேட்கணும்? கஷ்டம்.
ம், நான் அப்பாடா.
அப்படியா? ஓ, நீனு உங்கள் அண்ணன் எல்லாரும் போகிறீங்க.
ஆமாம்,
போய் எப்படி என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அந்த வீடியோவில். ஓகே.
ஓகே. கூட்டமாக இருக்குங்க.
ஓ, நிறைய கேமல் ஒட்டகம்லாம் நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா?
ஆமாம்
பார்த்தீங்களா எல்லாத்தையும்? அந்த பாருங்க இருக்குது.
ஆமாம்
அவங்க எல்லாத்துக்கும் தனியாக தொட்டி வச்சு தண்ணியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம்,
ம், ஓகே. இதை பார்த்துக்கிட்டே தான் போய் இப்போ பறிக்க போகிறீங்க. ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். பக்கமாக வந்துட்டோமா?
ஆ வந்துட்டோம்.
ம்.
இப்போ டேஸ் படிக்கலாமா? வாங்க போகலாம்.
போயிட்டோம்னா அப்படியே
இந்தியாவுக்கு போறோம் இன்னும் கொஞ்சம் வருஷத்துல டே டுவெண்ட்டில. அதுக்குதான் நம்ம வந்து டேட்ஸ்ல படிக்க போறோம். ஆனா உள்ள பழமா இருக்கா காயா இருக்கா போய் பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஆறு பழமாதான் சாப்பிட்டுருக்கேன். என்னோட அப்பா பைத்தியம் மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. ஆனா
வேகமாக ஒருத்தன் பறிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடுகு நம்ம எல்லா இடத்துலயும் போயிட்டு வாக்கிங் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஒரு டேட்ஸ் கூட காயாயே இருக்கு. ஒன்று ஒன்னே ஒரு பீஸ் ஆச்சு, ஒன்று டேட்ஸ் கூட பழமாயே இல்லை. ரெட்டு எல்லோ அது மாதிரி ஆச்சும் இல்லை.
ஆமா,
போன வருஷமா இங்க ரெட் டேட்ஸ் தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றும் கூட இல்லை. வாங்க பார்க்கலாம், அது எல்லா இடத்துலையும் ஃபுல்லையும் பார்க்கலாம். கால் தான் உடஞ்சிரும்.
அப்பா வேணாம் நீ.
கொஞ்சம் காயா இருக்கு. நெக்ஸ்ட் விட நம்ம படிச்சுக்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ரொம்ப நல்லா பழமா இருக்கு கொஞ்சம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரா கொஞ்சம் காயா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்க ஷாக்குறீங்க, டேட்ஸ் வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இன்னும் ரெட்டாயே ஆகும் ஆரம்பிக்கல, அவர் கூட டேட்ஸா வர ஆரம்பிக்குது. இதோ பாருங்க. அட அட அங்கிள் வந்து பாருங்க, அது ஏறி ஏறி டேட்ஸ் படிக்க போறாங்க. கையாலே ஏறாங்க, எப்படி இருந்து எனக்கே தெரியல. இங்க பாருங்க, டேட்ஸ்ல பறிக்க போறாங்க. ஏன் இது கவர் போட்டிருக்கீங்க உங்களுக்கு தெரியுமா? இங்க பாருங்க, வீடுக்குள்ள பாருங்க. இது நமக்கே எடுத்து வச்சுக்காங்க இந்த டேட்ஸ், நமக்காக எடுத்து வச்சுக்காங்க. அதுக்குதான் உங்களுக்கு கிரீன் கலர் கவர் போட்டாங்க.
ரொம்ப ப்ரீஷியஸ் தங்கம். எப்ப பாரு உனக்கு தான் ஹர்ட் பண்ணிட்டே இருக்கு.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், டேட்ஸ் பாருங்க. ரெட்டு இருந்துச்சுன்னா இருக்கு, ரெட்டு தான் பிடிக்கும். ரெட்டு ஒண்ணு கூட இல்லை, பழோரா இருக்கு. இது கொஞ்ச நேரத்துக்கு காயெல்லாம் அதே பழமாயிரும். என்ன இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இங்க கிடைக்கிற நேஷ்னல்லையே பாருங்க.
சொன்னாங்கடா.
வாட்டர் மெலனு நீங்க கடையில பாத்துக்கிறீங்க, கொஞ்சம் க்ரீனா நல்லா இருக்கும். இது நேஷனல் கிடைக்கிற வாட்டர் மெலனு. உள்ள எப்படி இருக்கும் வாங்க போய் பார்க்கலாம். எல்லோவா இருக்குமா ரெட்டா இருக்குமா?
ஏன்டா வாயில எச்சி?
கிரேப்ஸை படிச்சுட்டு போறாங்க. இங்க பாருங்க. பல பல பாலமானி பல பல பாலமானி நம்ம டேட்ஸ் தூக்கிட்டு இருக்காங்க. ஓகே வாங்க நம்ம பல பல பாலமானி என்ன பண்ணிட்டு இருக்காங்க பார்க்கலாம். இப்போ நம்ம முட்டை வாங்க போறோம். வாங்க முட்டை எப்படி இருக்கு பார்க்கலாம். உள்ள போனா நாட்டம் அடிக்கும். வரும் முட்டை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது அப்புறம் நம்ம எங்க போறோம்னா தம்பிக்கு ஸ்கூல் மீட்டிங் இருக்கு, அப்ப எரிக்கிறா.